Praise the Lord. இன்று தவக்காலம் 5ஆம் நாள். இன்றைய வாசகத்தில் இணைச்சட்டம் 26:7 நாங்கள் எங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவர் நோக்கி குரல் எழுப்பினோம் என்று இஸ்ரேல் மக்கள் கூறுகின்றார்கள். இஸ்ரேல் மக்கள் தங்களுடைய அவதியிலும் வேதனையிலும் துன்பத்திலும் வருத்தத்திலும் கஷ்டத்திலும் அவர்கள் அனைவரும் கடவுளை நோக்கி குரல் எழுப்பினார்கள். கடவுளும் அவர்கள் குரலை கேட்டு கீழே இறங்கி வந்து அவர்களை மீட்டுக் கொண்டார் என்று நாம் பார்க்கின்றோம். பவுலடியார் இரண்டாம் வாசகத்தில் கூறுகின்றார், அந்த கடவுளுக்கு பெயர்தான் இயேசு என்று. இயேசு என்ற நாமம் நமக்கு விடுதலை கொடுக்கும் என்று சொல்கிறார். இயேசு என்கிற நாமம் எல்லா சோதனைகளிலிருந்தும் நம்மை பாதுகாக்கும் என்று சொல்கிறார். ஏன் அப்படி அவர் சொல்கிறார் என்றால், இந்த நற்செய்தியில் நீங்கள் படித்தீர்கள் என்றால், நீங்கள் கேட்டீர்கள் என்றால், இயேசு சோதனைகளை வென்றவராக இருக்கிறார் என்று நாம் பார்க்கின்றோம். இயேசு மட்டுமே சோதனைகளை வெல்கின்றவர். ஆகவேதான் இயேசு என்கிற நாமம் நமக்குள் இருக்க வேண்டும் என்று பவுலடியார் நமக்கு சொல்கிறார். அந்த இயேசு என்கிற வார்த்தை மிக அருகில், உனக்கு மிக அருகில் உள்ளது, உன் வாயில் உன் இதயத்தில் உள்ளது என்று கூறுகிறார். இந்த வார்த்தையின் மீது நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்றும் நமக்கு வெளிப்படுத்துகின்றார். ஆனால் பாருங்கள், பல பேரிடம் கடவுளின் வார்த்தை தவிர வேறு பல வார்த்தைகள் நிறைய இருக்குது. தோல்வியான வார்த்தை, சந்தேகப்படும் வார்த்தை, பொய்யான வார்த்தை, ஏமாற்று வார்த்தை, இச்சையை தூண்டும் வார்த்தை, இப்படி பல வார்த்தைகள் தங்களுக்குள் வைத்துக்கொண்டு தங்களது வாழ்க்கையும் பிறரது வாழ்க்கையும் கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். இவையாவும் இவர்களுக்கு சாத்தானால் கொடுக்கப்பட்ட சோதனைகள் தான். இந்த சோதனைகளையும் நாம் வெல்ல வேண்டும் என்றால் இயேசுவின் பெயரை சொல்லி மட்டுமே நாம் வெல்ல முடியும். ஆகவே பவுலடியார் கூறுகிறார், ஆண்டவரின் திருப்பெயரை அறிக்கையிட்டு மன்றாடுகிறவர் எவரும் மீட்பு பெறுவார் என்று. இப்படிப்பட்ட சோதனைகளை நாம் வெல்ல வேண்டும் என்றால் இயேசுவின் நாமத்தை நாம் சொல்லி மீட்பு பெற வேண்டும் என்று சொல்கிறார். ஆகவே கிறிஸ்துவுக்குரியவர்களே, ஐயோ கடவுளே எனக்கேன் இந்த சோதனை என்று புலம்பிக் கொண்டிராமல் நமக்கு மிக அருகில் இருக்கின்ற இதயத்தில் இருக்கின்ற வார்த்தையான இயேசுவை அறிக்கையிட்டு சோதனைகளை வென்றிடுவோம். இந்த நாள் முழுவதும் இயேசுவே ஆண்டவர் என்று அழைத்து பாருங்கள். இந்நாளில் உங்களை நோக்கி வரும் சோதனைகளிலிருந்து ஆண்டவராகிய இயேசு உங்களை பாதுகாத்திடுவார். கவலைப்படாதீர்கள். நீங்கள் சோதனைகளை வென்றவர்களாக இந்த நாளிலே இருப்பீர்கள். அதற்கு ஒரே காரணம், நீங்கள் இயேசுவே என்று.